Tik Tok ஆல் இளைஞன் ஒருவன் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதேச மக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையிலே இவ்வாறு டிக்டாக்கில் இயங்கி வந்த இளைஞன் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இதன் பின்னணியில் என்ன நடந்தது, இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். டிக்டாக் என்பது இன்று தவிர்க்க முடியாத ஒரு சமூக வலைத்தள ஆப் ஆகிவிட்டது. இந்த நிலையில் டிக்டாக்கை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை இலங்கையில் மிக அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக தமிழர்கள் அதிக அளவிலே இந்த டிக்டாக்கை பயன்படுத்தி வருகின்றார்கள். இந்த டிக்டாக் எனப்படுகின்ற செயலி மூலமாக பல தகாத வேலைகள் நடக்கின்றது, பல மோசடிகள் நடக்கின்றது, பல அநாகரிகமான விடயங்கள் நடக்கின்றது, பல சமூக சீர்கேடுகள் நடக்கின்றது. இவ்வாறு இந்த டிக்டாக் பல சமூக சீர்கேடுகளை இந்த சமூகத்தில் உருவாக்கி இருக்கின்றது. ஏனைய சமூக வலைத்தள செயலிகளை விட இந்த டிக்டாக் மூலம் இடம்பெறுகின்ற செயற்பாடு என்பது மிக மோசமான செயற்பாடுகளாகவே இருந்து வருகின்றது. இந்த நிலையில்தான் இந்த டிக்டாக்கில் மாணவர்கள், மாணவிகள் உள்ளிட்ட பலர் இயங்கி வருகின்றார்கள். அதாவது சிறுவர்கள் அதிக அளவில் இந்த டிக்டாக்கிலே இயங்கி வருகின்றார்கள். இவ்வாறான நிலையில்தான் டிக்டாக் மூலம் காதல் ஏற்படுகின்றது. இவ்வாறான நிலையில்தான் திருகோணமலையில் இருக்கின்ற இளைஞனுக்கும் பசுமலையில் இருக்கின்ற மாணவிக்கும் இடையிலே டிக்டாக் மூலமாக காதல் மலர்ந்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த மாணவியை சந்திப்பதற்காக திருகோணமலையை சேர்ந்த இளைஞன் பசுமலைக்கு சென்றிருக்கின்றார். அதாவது மாணவியின் வீட்டுக்கே சென்றிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் பிரதேச மக்கள் இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கிறார்கள். போலீசார் குறித்த இடத்துக்கு சென்று அந்த இளைஞனை கைது செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் குறித்த இளைஞனை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்திருந்தார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனை தாண்டி இதிலே சிந்திக்க வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றது. இளைஞன் மாணவி என்கின்ற போது 18 வயதுக்கு உட்பட்ட ஒரு பெண்ணாகத்தான் பெரும்பாலும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே சிறுமிகள், பாடசாலை மாணவிகள் இந்த டிக்டாக் மூலம் இளைஞர்களாலும் நபர்களாலும் இலக்கு வைக்கப்படுகின்றார்கள். அவர்கள் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கப்படுகின்றார்கள். இதே போல பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பான பல செய்திகளை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த டிக்டாக் எனப்படுகின்ற செயலியில் மூழ்கி கிடக்கின்ற மாணவ மாணவிகள், இளைஞர் யுவதிகளை பெற்றோர்கள் அவதானிக்க வேண்டும். குறிப்பாக சிறுவர்களை அவதானிக்க வேண்டும். இந்த செயலியை முடிந்தளவு சிறுவர்கள் இந்த செயலியை பார்க்காத வகையில், பாவிக்காத வகையில் தடை செய்து வைப்பது அல்லது தவிர்ப்பதுதான் சரியான ஒரு வழிமுறையாக இருக்கும். அதுதான் சிறுவர்களை பாதுகாக்கும் என்பதுதான் பல சமூக ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கின்றது. இந்திய அரசாங்கத்தினால் யாழ்ப்பாணத்தில் நிறுவப்பட்ட கட்டிடத்திற்கு யாழ் கலாசார மையம் என்று ஆரம்பத்தில் பெயரிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் திடீரென்று மாற்றப்பட்டிருந்தது. அதாவது அந்த கட்டிடத்தின் பெயர் யாழ் கலாசார மையத்திலிருந்து திருவள்ளுவர் கலாசார மையம் என்று பெயர் மாற்றப்பட்டிருந்தது.
அது தவிர தமிழ் மொழி மூன்றாவது இடத்திற்கு சென்றிருந்தது. முதலாவது ஆங்கிலம், இரண்டாவது சிங்களம், மூன்றாவது தமிழ் என்று தமிழை பின்னுக்கு தள்ளியிருந்தார்கள். வடக்கு மாகாணம் என்பது தமிழர் மாகாணம். இங்கே அரசு திணைக்களங்களின் பெயர் பலகையிலே தமிழ் முதலிடத்தில் இருக்கின்றது. ஆனால் இந்திய அரசு நிதியுதவியில் கட்டப்பட்ட குறித்த கட்டிடத்தில் தமிழ் மூன்றாவது இடத்திற்கு மாற்றப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக பலரும் அதிருப்தி வெளியிட்டிருந்தார்கள். அது தவிர எதிர்ப்பும் வெளியிட்டிருந்தார்கள். அந்த வகையில் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர், முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, முன்னாள் வடக்கு மாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன், ஐங்கரநேசன், அது தவிர தமிழரசு கட்சி ஆகியன கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். தமிழ் மொழி பின்தள்ளப்பட்டமை மற்றும் பெயர் மாற்றப்பட்டமை தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் இவர்களால் முன்வைக்கப்பட்டு வந்தன. அது தவிர இணையதளங்களிலும் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. எவ்வாறு இப்படி பெயர் மாற்றம் செய்ய முடியும் என்கின்ற கேள்வியும் தமிழ் மொழியை மூன்றாவது இடத்திற்கு கொண்டு சென்றமை தொடர்பாகவும் பல கேள்விகள் சர்ச்சைகள் எழுந்திருந்தன. இந்த நிலையில்தான் தற்பொழுது குறித்த பெயர் மீண்டும் மாற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. யாழ் கலாசார மையமாக இருந்து திருவள்ளுவர் கலாசார மையமாக மாறி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையமாக தற்பொழுது மாற்றம் பெற்றிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.